வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 181 முதல் 190 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் ஐம்பூதங்களின் பண்புகளையும், குறிப்பாக மண், நிலம் தத்துவத்தின் நுணுக்கங்களையும் இறைவன் எவ்வாறு படைத்தார் என்பதை விளக்குகின்றன. 181. நெருப்பது நிலைநடு நிலையெலா மளவி அருப்பிட வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நெருப்பின் வெப்பம், ஒளி மற்றும் அதன் மைய ஆற்றல் ஆகிய நிலைகளை அளவிட்டு, அவை முறையாகத் தோன்றுமாறு அருப்பிட வகை செய்திருப்பது அருட்பெருஞ்ஜோதி. 182. நீர்நிலை திரைவளர் நிலைதனை யளவி ஆர்வுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நீரின் தன்மை, அலைகளின் இயக்கம் மற்றும் அதன் பரந்து விரிந்த நிலைகளை அளந்து, உயிர்கள் விரும்பிப் பயன்படுத்தும் வகையில் ஆர்வுற அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 183. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி யளவி அவையுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணின் தூய்மையான நிலையை சுத்த பொற்பதி எனும் உயர்ந்த நிலைக்கு இணையாக அளவிட்டு, உலகப் பொருட்கள் அனைத்தும் நிலைபெறுமாறு வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 184. மண்ணினிற் றிண்மையை வகுத்ததிற் கிடக்கை யண்ணுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணுக்கு உறுதித் தன்மையை திண்மை தந்து, அந்த மண்ணின் மேல் உயிர்கள் தங்கி வாழ்வதற்கு ஏற்ற இடவசதியை கிடக்கை அமைத்துக் கொடுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 185. மண்ணினிற் பொன்மை வகுத்ததி லைமையை எண்ணுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணுக்குள் பொன்னிறமான அழகையும் அதன் மேன்மையான தன்மையையும் ஐமை பொருந்துமாறு படைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 186. மண்ணினி லைம்பூ வகுத்ததிலைந்திரம் அண்ணுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணின் தத்துவத்திற்குள் ஐந்து பூதங்களின் கூறுகளையும் சேர்த்து, அந்த ஐந்து திறன்களும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் மண்ணில் அமையச் செய்தது அருட்பெருஞ்ஜோதி. 187. மண்ணினி நாற்றம் வகுத்தது பல்வகை அண்ணுறப் புரிந்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணிற்கே உரிய மணத்தை நாற்றம் பல வகைகளாக பிரித்து, அந்தந்த பொருட்களுக்கு ஏற்ப மணம் வீசுமாறு செய்தது அருட்பெருஞ்ஜோதி. 188. மண்ணினிற் பற்பல வகைகரு நிலையியல் அண்ணுறப் புரிந்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணிலிருந்து தோன்றும் பற்பல உயிரினங்களின் கருநிலைகளையும் அவற்றின் வளரும் இயல்புகளையும் நுணுக்கமாக புரிந்தது அருட்பெருஞ்ஜோதி. 189. மண்ணினி லைந்தியல் வகுத்ததிற் பல்பயன் அண்ணுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. மண்ணிற்குரிய ஐந்து இயல்புகளையும் ஐம்புலன் அறிவு சார்ந்தவை வகுத்து, அவற்றால் உயிர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்குமாறு செய்தது அருட்பெருஞ்ஜோதி. 190. மண்ணிடை யடிநிலை வகுத்ததிற் பன்னிலை எண்ணுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. பூமிக்கு ஆதாரமான அடிநிலையை வகுத்து, அதன் மேல் மலைகள், காடுகள் என பல்வேறு நில அமைப்புகளையும் சீராக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி.